மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள்கிட்ட தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டியை எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல யாராவது ஒருத்தர் வேணும், மெயினா எதிர்கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆள் தேவை. ஏன்னா இன்றைய சூழல்ல அந்த மாதிரி ஒரு எதிர் சக்தி தேவைப்படுது. ஸோ அந்த ஒரு வலிமையான எதிர் சக்தியா தளபதி இருப்பாரு. அண்ட் ஆல்சோ அது ஆளும் சக்தியா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி நடந்தாலும் சந்தோஷம் தான். அட்லீஸ்ட் எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு சக்தியாவது வேணும். ஸோ அதுக்கான கரெக்டான ஒரு பார்ட்டியா தான் நான் டிவிகேவை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்பவே ஓப்பனா DMK வை யாரும் எதிர்த்து கேள்வியை கேட்க முடியல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா அது உண்மை. DMK வை எதிர்த்து கேட்கிற ஏடிஎம்கே வீக் ஆயிட்டாங்க. ஸோ நம்மளை அசைக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ஜாலியா இருந்த DMK வுக்கு எதிராக தான் தளபதி இப்போ வந்திருக்காரு. அண்ட் tvk ஆல்ரெடி ஏடிஎம்கேவை தாண்டி கிட்டத்தட்ட தமிழகத்தோட இரண்டாவது கட்சியாவே மாறிடுச்சு நாமளே பார்த்திருக்கோம். ஸோ இமான் அவர்களுமே அதுதான் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதாவது கன்ஃபார்ம் தளபதி எதிர்கட்சியா வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பேசியிருக்காரு. அண்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல தளபதி ஆளுங்கட்சியாவே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எல்லாரும் பேசுவாங்க. அண்ட் பரவாயில்ல, இமான் அவர்கள் ஓப்பனாவே DMK வுக்கு எதிராக தைரியமா பேசியிருக்காரு. அதுக்கான ரீசன் DMK வால இவருமே பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆர் அப்படி இல்லைன்னா இமான் அவர்களுக்கு தளபதி தான் தமிழன் படத்துல முதல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அந்த ஒரு கிராட்டிடியூட் இமான் அவர்களுக்கு எப்பயும் இருக்கும். தென் மைனா டைம்ல திரும்ப அவர் ஒரு கம்பேக் கொடுக்கும்போது திரும்பவும் ஜில்லான்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அந்த ஒரு அன்புனால கூட டிவிகேவுக்கும் தளபதிக்கும் சப்போர்ட்டா பேசியிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.